டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து டெய்லி ஒரு சம் பார்த்துட்ருக்கோம். இதுக்கான கொஷின் யாரும் சால்வ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கான சொல்யூஷன் பார்க்கலாம். Find the compound interest for two and half years on rupees four thousand at ten percent per annum if the interest is compounded yearly. அதாவது வருஷத்துக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு நம்ம காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கட்டணும் அப்படின்றது கேட்குறாங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நமக்கு தெரியும் அமௌண்ட்டோட formula P into one plus R by hundred whole power n. அமௌண்ட்டோட value கண்டுபிடிச்சா தான் நமக்கு காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வேல்யூ தெரியும். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட ஃபார்முலா ஏ மைனஸ் பி. ஓகேவா? இப்போது எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். பிரின்சிபல் வேல்யூ எவ்வளோ? Four thousand. Rate of interest ten by hundred. Number of years எவ்வளோ சொல்லுவாங்க? Two and half. இதை பிரித்து டூ இயர்ஸ்க்கு தனியாக ஹாஃப் இயர்ஸ்க்கு தனியான்னு பிரித்து எழுதிக்கலாம். Four thousand into one plus ten by hundred whole square one plus ten by hundred whole power one by two இப்படி எழுதிக்கலாம். இப்போது four thousand into one ten by hundred into one ten by hundred. இது எப்படி எழுதலாம்? ஒன் பை டூன்றது இங்கே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் கம்மியாகும். So one plus five by ஹண்ட்ரட்னு வரும். So four thousand into zero zero cancel பண்ணால் ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணால் eleven by ten into eleven by ten. இங்கே நூற்றி அஞ்சு ஒன் not five by ஹண்ட்ரட்னு வரும். அதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் பை டுவெண்ட்டின்னு வரும். இது எப்படி வரும்? One nought five by hundred. இது ஃபைவால் கேன்சல் பண்ணால் டுவெண்ட்டி ஒன் பை டுவெண்ட்டின்னு வரும். த்ரீ ஜீரோவும் கேன்சல் ஆகிடுமா? டூ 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 சார் ஃபோர்னு வந்துடும். இது இதை எழுதி மல்டிபிள் பண்ணால் நமக்கு அமௌண்ட் வேல்யூ கிடச்சிரும். Eleven to eleven one twenty one one twenty one into two into twenty one. So two one sir two, two two sir four, forty two. So one twenty one into forty two, one sir two, two two sir four, one two four one sir four, four two sir eight, four one sir four. So two eight zero five zero eight two. நமக்கு அமௌண்ட்டோட வேல்யூ கிடச்சிருச்சு. அமௌண்ட்டோட value rupees five zero eight two. அப்போது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாமா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோட ஏ மைனஸ் பி. அப்போ five thousand eighty two minus principal value four thousand. So compound இன்ட்ரெஸ்டோட value thousand eighty two. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் பிங் பண்ணுங்கள், நான் கரெக்டாக திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது நாளைக்கான question. If the seven is to five is in proportion to x is to five, then value of x எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதை சால்வ் பண்ணி ஆன்சர் கமெண்ட்டில் பிங் பண்ணுங்கள். நாளைக்கு இதான சொல்யூஷன் பார்க்கலாம். Thank you.